சத்யா எப்படியாச்சும் நம்ம தேவியை பற்றின உண்மைகளை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அபிக்கிட்ட சொல்லிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நிறைய சந்தர்ப்பங்கள் அமைஞ்சுமே கூட அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல முடியாத சுச்சுவேஷன் அந்த இடத்துல வந்துடுது. எப்படியோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக அர்ஜுன் கிட்ட உண்மையை சொல்லலாம் அப்படின்ற மாதிரி முடிவெடுத்து அர்ஜுன் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் கேட்குறாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுன் வந்து ஆல்ரெடியே சத்யாவை எந்த அளவுக்கு லவ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயம் தெரியும். அதே மாதிரி இப்போ நம்ம அபி வந்து பார்த்தீங்கன்னா தேவி அதாவது இறந்துட்டதாங்க நினைச்சிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த ஒரு விஷயத்தை பற்றியும் நம்ம அர்ஜுனுக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க அதாவது சத்யா இருந்துட்டு அவங்க கிட்ட வந்து கேட்குறாங்க அர்ஜுன் கிட்ட, இந்த மாதிரி தான் எனக்கு வந்து ஒரு ஹெல்ப் பண்ணணும், உங்களால் பண்ண முடியுமா அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்லி, நான் சொல்கிறத கேட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதிர்ச்சி ஆகக்கூடாது, டென்ஷன் ஆகக்கூடாது, ஆனால் இந்த உதவியை நீங்கள் எனக்கு செஞ்சு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சத்யா உனக்கு செய்யாமல் நான் யாருக்கு செய்ய போகிறேன் சொல்லு, நீ வந்து இப்போ என்ன சொல்றியோ அதன்படி நான் செய்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது தான் இப்போது எல்லா உண்மையுமே வந்து இப்போ சொல்கிறாங்க. கையெடுத்து கும்பிட்டு அபியையும் அதே மாதிரி வந்து இப்போ என் அக்கா தேவியையும் வந்து இப்போ ஒன்று சேர்த்து வைக்கணும், அதுக்காக தான் நான் போராடிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில்.